வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து கர்த்தாதி கர்த்தராக வரப்போகிறார்.
அவர் மீண்டும் இறங்கி வரப்போகிறார்.
அவர் மீண்டும் வர இறங்கி வரப்போகிறார்.
எல்லோரும் மனம் திரும்புங்கள்.
எல்லாரும் மனம் திரும்புங்கள்.
இயேசு சொன்னார், அவர் வருகை குறித்து இந்த உலகத்தில் என்ன சம்பவிக்க போகிறது?
இயேசு கிறிஸ்து சொன்னார், அவர் வருகை குறித்து இந்த உலகத்தில் என்ன சம்பிக்க போகிறது என்று.
அலைகள் மும்முரமாக இருக்குமா?
அது மோகம், அது மும்முரமா இருக்குமா?
அலைகள் மும்முரமாக இருக்குமா?
அலைகள் மும்முரமா இருக்குமா?
பாடுகள் அதிகமா இருக்கும், உபத்திரங்கள் அதிகமாக இருக்கும், சஞ்சலங்கள், வறுமைகள், வேதனைகள், பிரிவினைகள் அதிகமாக இருக்குமா?
பாடுகள் அதிகமா இருக்கும், உபத்திரங்கள் அதிகமா இருக்கும், சஞ்சலங்கள், வறுமைகள், வேதனைகள், பிரிவினைகள் அதிகமா இருக்குமா?
இயேசு வருகைக்கு முன்பாக
இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பாகவே
பயங்கரமான துன்பங்கள் நேரிடும்.
பயங்கரமான துன்பங்கள் நேரிடும்.
இன்னைக்கு அப்படிதான் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இது அப்படிதான் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
பல இடங்கள் பூமி அதிர்ச்சிகள்,
பல இடங்களை பூமி அதிர்ச்சிகள்,
இன்னைக்கு பூமி அதிர் பூமி அதிர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு பூமி அதிர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது.
பல பல நாடுகளுக்குள்ள, பல தேசங்களுக்குள்ள,
பல நாடுகளுக்குள்ளே, பல தேசங்களுக்குள்ளே,
பல கடலுக்கு அடியிலே
பல கடலுக்கு அடியிலே
நிலநடுக்கங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது.
நிலநடுக்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
ஒரு மனிதனை தப்ப முடியவில்லை.
ஒரு மனிதனை தப்ப முடியவில்லை.
இயேசு சொன்ன வார்த்தைகள்
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு சோமாலியா என்ற நாட்டிலே
இந்த சோமாலிய என்ற நாட்டிலே
இன்னைக்கு பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு பஞ்சங்கள் தலை நிறுத்தி ஆடிக்கொண்டிருக்கிறது.
மனிதர் மனிதர் கொலை செய்கிறார்கள்.
மனிதர்கள் மனிதர்கள் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு வேதனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு வேதனைகள் அதிக கொண்டு கொண்டிருக்கிறது.
தேசத்துல சமாதானம் இல்லை.
தேசத்திலே சமாதானம் இல்லை.
இன்னைக்கு ஜனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, உலக அழிய போகுதுன்னு, உலக அழிய போகுதுன்னு.
இன்னைக்கு ஜனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு அழிய போகிறது என்று, உலகம் அழிய போகிறது என்று.
ஜனங்களுக்குள்ள ஒரு பயம், ஏதோ ஒண்ணு நடந்தா, ஒரு நிலநடுக்கம் நடந்தா, ஒரு கொள்ள நோய் வந்தா ஜனங்களுக்குள்ள சொல்லிக் கொண்டிருக்காங்க,
ஜனங்களுக்குள்ளே ஒரு பயம். ஏதோ ஒன்று நடந்தால், ஒரு நிலநடுக்கம் வந்தால், ஒரு கொள்ள நோய்கள் வந்தால் உங்களுக்குள்ள சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்,
ஏதோ ஒரு அழிவு வரப்போகிறது, இந்த உலகத்துல ஏதோ ஒரு அழிவு வரப்போகிறது, இந்த உலக அழிய போகுதுன்னு சொல்லுகிறாங்க.
ஏதோ ஒரு அழிவு வரப்போகிறது, இந்த உலகத்திலே ஒரு அழிவு வரப்போகிறது, இந்த உலகம் அழிய போகிறது என்று சொல்கிறார்கள்.
ஆனா சத்தியவேதம் சொல்லுகிறது, சத்தியவேதமாக இயேசு சொல்லுகிறார்.
ஆனா சத்திய வேதம் சொல்லுகிறது, சத்திய வேதமாக இயேசு கிறிஸ்து சொல்கிறார்.
அவருடைய வார்த்தை ஜீவன உள்ள வார்த்தைகள்.
அவரோட வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள்.
இயேசு அதுதான் சொல்லுகிறார்.
இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்லுகிறார்.
வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறது.
வானமும் பூமியோ அக்கினிக்கு இரையாய் இருக்கிறது.
வானமும் பூமியும் அவருடைய வார்த்தையின் பிரகாரமே
வானமும் பூமியோ அவரின் வார்த்தையின் பிரகாரமே அது வெந்து உருகி போகும்.
அது வெந்து உருகி போகும். ஏன் இப்பேற்பட்ட பூமியின் மேல கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது?
ஏன் இப்பேற்பட்ட கொடுமைகள் பூமி மேலே நடந்து கொண்டிருக்கிறது?
மனிதர்கள் மிருகத்தோட விபச்சாரம் பண்ணுகிறார்கள்.
மனிதர்கள் மிருகத்தோடு விபச்சாரம் பண்ணுகிறார்கள்.
ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள்.
ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்கிறார்கள்.
பெண்கள் பெண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள்.
பெண்கள் பெண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
சிறு பிள்ளையை சாவடிக்கிறார்கள்.
சிறு பிள்ளைகளை சாவடிக்கிறார்கள்.
கர்ப்பத்திலே கொலை செய்கிறார்கள்.
கர்ப்பத்திலே கொலை செய்கிறார்கள்.
கருவழிக்கிறார்கள். கரு தேவனுக்கு விரோதமாக கொடூரமான பாவங்கள்.
எல்லாவற்றையும் அழிக்கிறார்கள். தேவனுக்கு விரோதமாக கொடூரமான பாவங்கள்.
தன் சகோதரனுக்கு விரோதமாக சகோதரன் எழும்புகிறார்கள்.
தன் சகோதரனுக்கு விரோதமாக சகோதரிகள் எழும்புகிறார்கள்.
கூட பிறந்த தம்பியை நேசிக்கவில்லை.
கூட பிறந்த தம்பிகளை நேசிக்கவில்லை.
பெற்ற தாய் தகப்பன் அடிக்கிறார்கள்.
பெற்ற தாய் தகப்பனை அடிக்கிறார்கள்.
தாய் தகப்பனை கொலை செய்கிறார்கள்.
தாய் தகப்பனை கொலை செய்கிறார்கள்.
தாயை குழந்தையை கொலை செய்கிறார்கள்.
தாய குழந்தைகளை கொலை செய்கிறார்கள்.
இந்த பூமியில கொடூரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த பூமியிலே கொடூரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
அக்கிரமங்கள் மிகுதியாகிக் கொண்டிருக்கிறது.
அக்கிரமங்கள் மிகுதியாய் கொண்டிருக்கிறது.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
இயேசு ராஜாதி ராஜா வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார்.
ஏழு பொன்பந்தலுக்கு மத்தியில உலாவுகிறவர் வரப்போகிறார்.
ஏழு குத்து விளக்கில் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் வரப்போகிறார்.
ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தை ஏங்கிக் கொண்டவர் வரப்போகிறார்.
ஏழு நட்சத்திரங்களை தன் கைகளை உயர்ந்து கொண்டிருக்கிறவர் வரப்போகிறார்.
பூமியின் உருண்டமலை வீற்றிருக்கிறவர் வரப்போகிறார்.
பூமியின் உருண்டையின் மேலே மீட்டிருக்கிறவர் வரப்போகிறார்.
எல்லாரும் மன திரும்புங்கள்.
எல்லோரும் மனம் திரும்புங்கள்.
மனிதன் பிறக்கிறதோ பின்பு மரித்து நியாயத்தீர்ப்பு அடைவதோ
மனிதன் பிறக்கிறதோ பின்பு பிரிந்து நியாய தீர்ப்பு அடைவதோ
ஒவ்வொரு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
எல்லோரும் மன திரும்புங்கள்.
எல்லோரும் மனம் திரும்புங்கள்.
காலம் செல்லாது.
காலம் செல்லாது.
இனி கடைசி காலம்.
கடைசி காலம்.
நம் சந்நிதியிலே இயேசு வரப்போகிறார்.
நம் சந்நிதியிலே இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
நம் சந்நிதி முடிந்தாக்குள்ளே இயேசு ராஜா வரப்போகிறார்.
நம் சன்னதி முடிவதற்குள்ளே இயேசு ராஜா வரப்போகிறார்.
மகிமையின் தேவன் வரப்போகிறார்.
மகிமை தேவன் வரப்போகிறார்.
இந்த உலகத்துக்கு ஒளி என்று சொன்ன தேவன் வரப்போகிறார்.
உலகத்தின் ஒளி வர இயேசு சொல்கிறார்.
எல்லாரும் மன திரும்புங்கள்.
எல்லோரும் மனம் திரும்புங்கள்.
இது கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
சர்வ பூமிக்கு ஒரே தேவன், அவர்தான் இயேசு கிறிஸ்து.
சர்வ பூமிக்கு ஒரே தேவன் அவர்தான் இயேசு கிறிஸ்து.
அவர்தான் இயேசு கிறிஸ்து.
அவர்தான் இயேசு கிறிஸ்து.
சிலுவையில் அறையப்பட்ட இயேசு வரப்போகிறார்.
சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
மூன்று ஆணிகளால் அடிக்கப்பட்ட இயேசு வரப்போகிறார்.
மூணு கைகளாலே கால்களாலே அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
மரித்த தேவன் மீண்டும் உயிர்த்தெழுந்திருக்கிறார்.
மனித தேவன் மீண்டும் உயிர்த்தெழுந்திருக்கிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
இன்னைக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லை, பெற்றவர்களுக்கு கீழ்ப்படியவில்லை.
இன்னைக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லை, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியவில்லை.
பெற்றோர்களை எதிர்த்து பேசுகிறார்கள்.
பெற்றோர்களை எதிர்த்து பேசுகிறார்கள்.
காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்னவென்றால்
பாவம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
பாவங்கள் தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
பாவம் சிந்தையில குடிக்கொண்டிருக்கிறது.
பாவ சிந்தனைகள் கூடிக்கொண்டிருக்கிறது.
பாவம் இருதயத்தில குடிக்கொண்டிருக்கிறது.
பாவ இருளில் கூடிக்கொண்டிருக்கிறது.
நீங்கள் மன திரும்புங்கள்.
நீங்கள் மனம் திரும்புங்கள்.
உன் பாவம் போக்க வேண்டும் சொன்னா,
உங்க பாவங்கள் போக்க வேண்டும் என்று சொன்னால்,
உன் சாபங்கள் போக்க வேண்டும் சொன்னா, கல்வாரி சிலுவையிலே இயேசு உனக்காக மரித்தார்.
உங்க சாபங்கள் போக்க வேண்டும் என்று சொன்னால், கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்தார்.
இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினார்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
இயேசு ஒருவர் தான் உன் சாபத்துக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உங்க சாபத்துக்காக அடிக்கப்பட்டார்.
ஜென்ம பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார்.
ஜென்ம பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு தலையில முள்முடி சூழப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து தலையிலே முள்முடி சூடப்பட்டார்.
மனிதனே உனக்காக, உன் தலைமுறைக்காக, உன் பிள்ளைக்காக, உன் தாய் தகப்பனுக்காக இயேசு ஒருவர் அடிக்கப்பட்ட தெய்வமாக இருக்கிறார்.
மனிதனே உனக்காக, உங்க தலைமுறைகளுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க தாய் தகப்பனுக்காக இயேசு கிறிஸ்து ஒருவரே அடிக்கப்பட்ட தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.